ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாகலை அப்படின்னா கண்டிப்பாக மிடில் ஈஸ்டில் இந்த பதற்றமான சூழ்நிலை தான் இருக்கும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய க்ரௌன் பிரின்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பலஸ்தீனை உருவாக்குவது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கம் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் தற்பொழுது ஏஐ தொழில்நுட்பத்தோட போக்குவரத்து விதிமீறல்களை கண்காணிப்பதற்கு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் முதல்ல இருந்து 6 மாதத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 30 லட்சம் டிராஃபிக் வயலேஷன்ஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. குவைத்தில் சீட் பெல்ட் அணியாமல் வண்டி ஓட்டுறது, அதே போல் கூல்ட்ரிங்க்ஸ் அல்லது ஃபுட்டை வந்து கையில் வச்சுக்கிட்டே வண்டி ஓட்டுறது, ஃபோனை மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்து வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரியான வயலேஷன்ஸ் தான் இதில் அதிக அளவில் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, குவைத்திகள் வந்து குழந்தைகளை முன் சீட்டில் வச்சு கொண்டு போகிறது, அதே போல் குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரீடமாக வண்டியை கொடுக்குறது, இந்த மாதிரியான வயலேஷன்ஸும் அதிகமாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இப்போ குவைத்தில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்ப கேமராக்கள் துல்லியமாக யார் அந்த காரில் இருக்கிறாங்க, அந்த நம்பர் பிளேட்டு, அதே போல் என்ன தவறு செய்கிறாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து படம் பிடிச்சு காமிச்சிரும். ஸோ குவைத்தில் வெளிநாட்டவர்களும் சரி குவைத்திகளும் சரி ரூல்ஸை ஒபே பண்ணுங்க, அதாவது ரூல்ஸ் என்ன இருக்கோ அதை கண்டிப்பாக கட்டாயம் பின்பற்றுங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய போக்குவரத்து துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், இது வந்து குவைத்தி ஒரு நபர் செய்த ஒரு சேட்டை. அதாவது சுபாகியா ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் மற்ற ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற மாதிரி வாகனத்தை வந்து ஓட்டியிருக்காரு. இதை வீடியோவாக எடுத்து உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டினுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க ஒரு குவைத்தி. தற்பொழுது அந்த நம்பர் பிளேட்டு அந்த ஏரியாவின் அடிப்படையில், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜின் அடிப்படையில் அந்த நபர் வந்து தேடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குவைத்தில் இந்த மாதிரி தாறுமாறாக வண்டி ஓட்டுறதால குவைத்தினுடைய அனைத்து ரோடுகளுமே வந்து டேமேஜ் ஆகுது. ஸோ குவைத்திகள் இந்த மாதிரியான தவறுகளிலிருந்து திருந்தி வாழுங்க அப்படின்ட்டு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய க்ரௌன் பிரின்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, குவைத் வந்து எப்பொழுதுமே பலஸ்தீனுக்கு ஆதரவாக தான் இருக்கும். பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாகலை அப்படின்னா மிடில் ஈஸ்டில் அமைதிக்கான பேச்சுவார்த்தையே வந்து எங்கேயுமே இருக்காது. ஸோ மிடில் ஈஸ்டில் வந்து இந்த அமைதி நிலவணும் அப்படின்னா கண்டிப்பாக பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவாகணும், அது மட்டும்தான் இதற்கான தீர்வாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 1947 இந்த பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் ஒரு பார்டர் கிராசிங் வந்து வரைஞ்சிருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு வந்து கண்டிப்பாக உருவாக்கப்படணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கு கத்தார் மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகளும் வந்து ஆமாம் அதுதான் வந்து உண்மை, அந்த மாதிரி பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு உருவானா மட்டும்தான் அமைதி நிலவும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஜாபர் அஹ்மத் ஏரியாவில் 3 வாகனங்கள் தொடர்ந்து தீப்பிடிச்சு வந்து எரிஞ்சிருக்கு. ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஃபயர் ஃபைட்டர்ஸ் அதை அணைப்பதற்கான வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நல்ல வேளையாக அதை அணைச்ச பிறகு இதில் எந்த ஒரு உயிர் சேதமோ அல்லது காயங்களோ யாருக்குமே ஏற்படலை. உடனடியாக அந்த இது இன்சிடெண்ட்டை வந்து தகவல் கொடுத்த நபருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்பொழுது அதிலிருந்து விலகி உடனடியாக ஃபயர் ஃபைட்டருக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு.